குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்மள ஒரு சிலர் தியானம் செய்கிறப்ப சிரிப்பே வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு நம்ம குரு இப்போ நடந்த ஒரு மீட்டிங் உபதேசத்தில் சொல்லி கொடுத்தது தான் நான் இப்போ சொல்கிறேன். என்னென்னா, நம்ம வந்து சிரிப்புங்கிறது எப்போ சிரிப்போம்? நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நினச்சி சிரிப்போம். அப்போ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னு வரப்ப நம்ம கடவுள் நமக்காக ஏ கொடுத்த விஷயத்திலேயே மிக பிடிச்ச விஷயம் எது? நம்ம மகளாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு மிக பிடித்த விஷயத்துக்கு நன்றி உணர்வோடு நம்ம அதை யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கணும். நம்ம தியானத்தில் அமரும்போது அதுக்கு நம்ம நன்றி உணர்வோடு அதை யோசிச்சு பார்க்குறப்ப, அடடா நம்ம மகள் நம்மளுக்கு எவ்வளவு, நம்ம மகள் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்தப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறப்ப நம்ம முகத்தில் தானாக அந்த புன்னகை ஒற்றிக்கொள்ளும். அப்போ நம்ம தியானம் செய்கிறப்ப நம்ம சிரித்த முகத்தோடு தியானம் செய்ய முடியும். இது குரு நமக்கு சொல்லி தந்த ஒரு சின்ன டெக்னிக். அது மட்டுமா, தியானத்தில் மட்டும்தான் நம்ம அப்படி நன்றி உணர்வோடு இருக்குமா? அந்த நன்றி உணர்வை எப்படி நம்ம சிரிப்பை அப்படியே வாழ்க்கையிலையும் கடத்தி செல்லுங்கன்னு நம்ம குரு சொல்கிற மாதிரி அந்த நன்றி உணர்வையும் வாழ்க்கையிலேயே நான் நம்ம நம்ம அப்படியே அந்த வாழ் நம்ம வாழ்க்கையிலேயே வந்து அப்படியே கடத்தி செல்லணும். நம்ம பார்க்குற எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு இருக்கணும். எது நம்மக்கிட்ட இல்லையோ அதை நினச்சி சோகப்படுறதை விட எதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கோ அதை நினச்சி நம்ம ரொம்ப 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 சந்தோஷப்படணும். அதுக்கு குரு நம்ம கிட்ட சொல் சொல்கிற மிகப்பெரிய உதாரணம் மூச்சு. நம்ம மூச்சு நம்மளுக்குள்ள இருக்கிறதுனால தானே நம்ம உயிரோடு இருக்கிறோம். அதுக்கு நம்ம என்னைக்காவது நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? அப்பா நான் மூச்சு விட்டுட்டு இருக்கேன், நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? ஆனால் இல்லாத பொருள் எத்தனை பொருளுக்கு வந்து நம்ம வந்து நன்றியே இல்லாமல் அதை நினச்சி நினச்சி வாடி வருந்தி எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு கர்ம வினை தானே. அப்போ இருக்கிற அத்தனைக்குமே நம்ம வந்து நன்றி உணர்வோடு சிரித்தபடி வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. ஆத்மா வணக்கம்.